அண்ணா
என்னம்மா வரன்றக்கெல்லாம் வந்துட்ட?
சாப்பிடவா?
வா.
ஊர் தலைவர் வராரு போல இருக்கு.
ஆமா, கூட ஒரு தம்பி டிப்டாப்பா வருது, என்னன்னு தெரியல.
ஆளுக்கு வேற வேலையே இல்லை.
நல்லா முத்து நல்லா இருக்கா? அப்படியா பாப்பா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க.
ஐயா நீங்க என்னையா இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை முத்து, வயல்ல ஒரு சின்ன வேலை, அப்படியே ஒன்று ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்னு.
சரிங்க சார். யாருங்கய்யா?
அது ஒன்றும் இல்லை முத்து, தம்பி நமக்கு வேண்டியவர், பட்டணத்துல இருந்து வந்திருக்காப்ல. உன்னை பார்த்து ஒரு விஷயம் பேசிட்டு போகணும்னு சொன்னாரு, அதான் அப்படியே கூப்பிட்டு வந்தேன். ஏல கூட உனக்கு எனக்கால நீ பார்த்து பேசிக்கோ.
ஐயா இந்த நிலம் பார்க்கணும்னு சொன்னீங்க.
சரி நம்ம போயிட்டு வரோமா தம்பி, நம்ம வேண்டியதை பேசிக்கோங்க.
ஐயா சரிங்க.
சரியா?
வாங்க சரிங்க ஐயா, நம்ம தேன்மொழி போயிட்டு
நான் வரல முத்து. ஆமா ஆமா. ஏல காத்த முத்து, தண்ணி பாய்ச்சினியா காலையில?
அண்ணா நான் ஊருக்கு புதுசு, முன்ன பின்ன இந்த வயலெல்லாம் பார்த்ததே இல்லை. நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்க தம்பி, பார்த்து பேசிட்டே போவோம்.
சரி.
பாத்தீங்கன்னா
தம்பிக்கு எந்த ஊர்?
அண்ணா இங்கே சென்னை தாண்ணா. லிபாவில் PGDM படிச்சுட்டு இருக்கோங்கண்ணா.
பிஜிடிஎம்னா 3 வருஷங்களா 2 வருஷங்களா? 2 வருஷங்களா?
2 வருஷங்கண்ணா.
நல்ல தம்பி. தம்பி நீங்கள் என்ன விஷயமா பேசணும்னு சொன்னீங்க?
ஐயா நீங்கள் தினம் தினம் ராப்பாலாக உழைக்கிறீங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த நெல்லோட மதிப்பு தெரிலங்கய்யா. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த ஒவ்வொரு நெல்லுக்கு பின்னாடி இருக்க உங்கள் வேர்வை தெரியுதுங்கய்யா. ஐயா நீங்கள் தினம் தினம் வயலில் உருண்டு புரண்டு விளைச்சலை கொண்டு வர்றீங்க. இதெல்லாம் நகரத்தில் இருக்க நாங்கள் நினச்சும் கூட பார்க்க முடியலைங்கய்யா.
தம்பி தம்பி அட என்ன தம்பி, நான் ஒரு விவசாயி, இதுதான் என்னுடைய உலகம். உங்களுக்கு சாப்பாடு போட்டு அழகு பார்க்கறது தான் என்னுடைய கடமை, வேலை.
அண்ணா உங்களை கொண்டாட தான் கூப்பிட வந்திருக்கோம். எங்கள் காலேஜில் ஒரு பொங்கல் விழா நடத்துகிறோம். அண்ணா ஒரு நிமிஷம். ஐயா புடிங்க, கண்டிப்பாக நீங்கள் வரணும். ஐயா இது உங்களுக்கான விழா, நீங்கள் வரணும், ஆதரவு தரணும், விழாவை சிறப்பிக்கணும்.